நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் ரகசியங்கள். இன்னைக்கு தலைப்பே ரகசியங்கள் தான். ரகசியங்கள் சுக்கிர மேடு அதிர்ஷ்ட குறிகள். சுக்கிர மேடுனாவே அதிர்ஷ்டம்தான். நம்ம கையில பாதி அளவு மறைக்கக்கூடிய ஒரு மேடு சுக்கிர மேடு. அந்த கையில இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, இந்த பெருவிரலுக்கு ஃபுல்லா, பெருவிரலுக்கு கீழே அப்படியே ஃபுல்லா பாதி அளவை மறைக்கக்கூடிய ஆயில் ரேகை இப்படி சுத்தி வரும். அந்த ஆயில் ரேகையும் அதுக்கு சேர்ந்து வரும். ஆயில் ரேகை எப்படி வருது? சுக்கிரன் நல்லா இருக்காருன்னா ஆயில் ரேகை நல்லா விரிவா நல்லா சுத்தி வரும். சுக்கிரன் சரியில்லைன்னா ஆயில் ரேகை பாதியில வரும். இந்த சுக்கிர மேடு நல்லா இருந்துருச்சுனாவே முதல்ல தலைப்பை பார்த்துருவோம். ரகசியங்கள் சுக்கிர மேடு அதிர்ஷ்ட குறிகள், இதான் தலைப்பு. இந்த சுக்கிர மேட்டை பத்தி முதல்ல பார்த்துருவோம். சுக்கிர மேடு நல்லா உயர்வா இருந்துருச்சுனாவே ஆசை, எல்லா பொருள் மேலும் ஆசை, காதல், காமம், இன்பம், ஆசைப்படுவார்கள். ஆசைப்படுவார் எல்லாருக்குமே ஆசை உண்டு. ஆனால் அந்த சுக்கிர மேடு நல்லா இருந்ததுன்னா ரொம்ப ஆசை அதிகமாக இருக்கும். பொருள் சேர்க்கணும், பொன் சேர்க்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், வண்டி மாடு வாகனம், இன்னும் சொல்லப்போனால் நாய் மிருகங்கள் வளர்க்கக்கூடியவர்கள் இந்த சுக்கிரமேடு நல்லா இருக்கிறவங்க. அதே மாதிரி குழந்தைங்க மேலே அதிகமான பாசம் இருக்கும். எல்லாருக்குமே பாசம் இருக்கும், இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் பாசம். இந்த சுக்கிரமேடு நல்லா இருந்துச்சுனாவே சிறப்பான இல்லறம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? சுக்கிர மேட்டில் எந்த குறி இருந்தால் என்னென்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சுக்கிர மேட்டில் எல்லா மேட்லேயும் வளைகுறி இருந்தால் கெடுதல் தான், எந்த மேட்டில் இருந்தாலும். ஆனால் சுக்கிர மேட்டில் மட்டும் வளைகுறி இருந்தால் சிறப்பு. வளைகுறிங்கிறது தனியாக வளைகுறி வராது, நல்லா புரிஞ்சுங்க. தனியாக வளைகுறி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. சுக்கிரமேட்டில் இப்படி கீழ் நோக்கி கீழும் மேலும் ரேகைகள் இருந்தால் இது செல்வாக்கு ரேகைகள். அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய உதவி கிடைக்கும். இப்படி குறுக்க கோடுகள்னா முன்பின் தெரியாதவர்களுடைய உறவு, அன்பு, பாசம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இது ரெண்டும் சேர்ந்ததான் வளைகுறி. இந்த வளைகுறி இருந்து சுக்கிரமேடு நடுத்தரமாக இருந்ததுன்னா நல்ல இல்லறம் சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குடும்பம் நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. இந்த சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்து இந்த வளைகுறியும் இருந்து விட்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சுக்கிரமேடு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். சுக்கிரமேடு ஓரளவு நல்லா இருந்து இந்த வளைகுறி இருந்துன்னா குடும்பம் சந்தோஷமா இருக்கும், சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்து உப்பலா இருந்து இந்த வளைகுறி இருந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆசை தணியாது, காதல் தணியாது, இன்பம் வேண்டும் வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பவராக இருப்பார்கள். எண்ணம் அது போல இருக்கும். அந்த எண்ணத்தில் எதிர்பாலினம் மேல் ஒரு ஈர்ப்பு இருக்கும். நன்றாக கவனிக்கக்கூடியவராக இருப்பார். பெண்களாக இருந்தால் பெண்களுக்கு இந்த மாதிரி வளைகுறி இருந்துச்சுன்னா ஆண்களினுடைய காட்சி பொருளாக இருப்பார்கள். எப்பொழுதும் அழகுபடுத்திக் கொள்வார்கள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற மனநிலை அவர்கள் உள் இருக்கும். சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. இதுல என்ன ஒரு இந்த வளைகுறி பார்த்தீங்கன்னா சுக்கிரமேடு அதிகம் அளவுக்கு அதிகமாக இருந்து இந்த வளைகுறியும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அதாவது நிறைய தொடர்புகள் ஏற்படும். நிறைய தொடர்புகள் அளவுக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஐம்பது சதவீதம் தான் நல்லது. ஐம்பது சதவீதம் கெடுதலையும் குறிக்கும். பணத்திற்காக வேண்டி நிறைய பேர் தவறு செய்வதற்கும் வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும், மற்ற ரேகைகளையும் பார்க்கணும். புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னா நல்ல ஒழுக்கத்தோடு கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகை பாதி அளவு தான் சார் வருது, சின்னதாக இருக்குது புத்தி ரேகை. புத்தி ரேகை சின்னதாக இருந்ததுன்னா அதில் வந்து தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த உறவுகளில் எண்ணற்ற உறவுகள் நீடிக்கும், தொடர்புகள் நீடிக்கும், கணக்கு வழக்கே இருக்காது. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, புத்தி ரேகை சின்னதாக இருந்ததுன்னா ஒரு சில பேர் வந்து இந்த வக்ரமா, அதாவது உண்மைக்கு மாறாக, அதாவது இந்த வளைகுறி இருந்துருச்சுனாவே நிறைய ஆசை தனியவே தனியாது. அவங்க தான் வந்து கடத்துறது. ஒரு பொண்ணு மேலே ஆசைப்படுவாங்க, காதலிப்பாங்க, அவங்க ஒத்துக்கலைன்னா அவங்கள கடத்திட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு வக்ரமான ஒரு செயல் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கிரைம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த இந்த வளைகுறி சுக்கிரமேட்டில் கண்டா எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் கிரைம் நடக்கிறதுக்கு நிறைய விஷயம் இந்த பெருவிரலையும் பார்க்கணும், இந்த புத்தி ரேகையும் பார்க்கணும். மற்ற ரேகைகளும் வந்து ஒத்து வந்தால் தான் அந்த மாதிரி கிரைம் நடக்கும். எல்லாருக்குமே அந்த கிரைம் நடக்கிறது கிடையாது, தவறு நடக்கிறது கிடையாது. சுக்கிரமேடு அதிகமாக இருந்து வளைகுறி இருந்தால் கிரைம் செய்வாங்கங்கிறது கிடையாது. வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணம் தோன்றும், வக்ர எண்ணம் தோன்றும், ஆசை தனியாது. நல்லா புரிஞ்சுங்க, இந்த சுக்கிரமேட்டில் வளைகுறி இருந்தால் ஆசை தனியவே தனியாது. எவ்வளோ நாள் உயிரோடு இருக்கிறாங்களோ அவ்வளோ நாள் வரைக்கும் ஆசை கண்டிப்பாக இருந்தே தீரும். இதை நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒன்று, இந்த வளைகுறியும் இருந்து சுக்கிர வளையம் இங்கே இருக்கும். இந்த குருமேட்டுக்கும் புதன்மேட்டுக்கும் இடையில அப்படி வளையம் வரும், அதுவும் இந்த சுக்கிர வளையம். இந்த சந்திரமேட்டில் ஒரு வளையம் வரும், அதுவும் சுக்கிர வளையம் தான். அந்த சுக்கிர வளையம் இருந்ததுன்னா ஆசை அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் முக்கோணம். முக்கோணம் இந்த இதில் வந்து எங்கேயாவது இருந்ததுன்னு வச்சுங்களேன், முக்கோண குறி கண்டால் அதாவது எதிர்பார்த்து திருமணம் செய்து கொள்வார்கள். எதிர்பார்ப்பு, அதாவது இப்போ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு சொத்து இத்தனை கோடி ரூபா சொத்து வரும் அப்படின்னு கல்யாணம் பண்ணிப்பாங்க. காதல் ஆசை. சுக்கிரமேட்டை பொறுத்தவரை காதல் ஆசைக்கு வேலையே கிடையாது சார். அதுக்குன்னு எல்லாருமே அந்த மாதிரி இருக்காது. நார்மலாக சுக்கிரமேடு இருந்து கணவன் மனைவி ரொம்ப காதலோடு அன்போடு பாசத்தோடு இரக்க குணம் உள்ளவர்கள் சுக்கிரமேடு உயர்ந்தவர்கள். அதே மாதிரி நிறைய பாராளுமன்றம் நாடாளுமன்றத்தில் நிறைய உறுப்பினர்கள் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல குணமுடையவர்களும் சுக்கிர ஆதிக்கம் தான். ஆனா இந்த சுக்கிரன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். அதுதான் ரகசியங்கள் கொடுத்துருக்கேன். ரகசியங்கள் சுக்கிரமேடை பார்த்தாவே ரகசியங்களை நம்ம பார்த்துக்கணும், ரகசியமா இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட குறிகள்னா இந்த வளைகுறி இருந்ததுன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் தான். ஐம்பது சதவீதம் நல்லதையும் செய்யும், ஐம்பது சதவீதம் அதிகமான கெடுதலும் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த முக்கோண குறி கண்டால், அதாவது எதிர்பார்த்து திருமணம் செய்து கொள்ளக்கூடியவருக்கு அந்த மாதிரி முக்கோண குறி இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டார் குறி இருக்குல்ல, ஒரு சில பேருக்கு நல்லது நடைபெறுவதற்கு திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில ஓஹோன்னு வந்துருவாங்க. ஒரு சில பேருக்கு திருமணத்துக்கு பிறகு சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த ஸ்டார் குறி இருந்தால் ரொம்ப நெருங்கின உறவுகள் யாராவது இறந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பிளஸ் குறி இருக்கு இல்லையா, இங்க ஒரு பிளஸ் குறி தனியா எங்க சுக்கிரமேட்டில் இருந்தாலும் இந்த குருமேட்லேயும் ஒரு பிளஸ் குறி இருந்ததுன்னா நல்ல விஷயம். இந்த பிளஸ் குறி இங்க ஒண்ணு குருமேட்டில் ஒண்ணு இருந்ததுன்னா ஏக பத்தினி விரதம், ஒருவருக்கு ஒருத்தி, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி வாழக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் ஏற்படும். அதுலேயும் ஒரு சில மைனஸ் இருக்கு. அதனால எந்த குறி இருந்தாலும் இது வந்து வளைகுறியோ முக்கோணமோ ஸ்டார் குறியோ ஒரு பிளஸோ இருந்ததுன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், ஐம்பது சதவீதம் நன்மை கிடைக்கும். இந்த இன்னொரு இந்த சதுரம் பாருங்க, சதுரம் வந்து இதுல தனியா இருக்கணும். இந்த மாதிரி வளைகுறியில இருக்கக்கூடாது, தனியா சதுரம் இருந்தா கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்படும், சிறைவாசம் செல்வதற்கு கூட வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த குறி எல்லாம் இருந்ததுனாவே எச்சரிக்கை, அதுதான் எச்சரிக்கைன்னு போட்டிருக்கேன். இந்த சதுர குறி கண்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பிரிவு வரும், இல்லைன்னா சிறை செல்ல நேரும், எச்சரிக்கை. அதே மாதிரி இந்த கருப்பு புள்ளி எங்கேயாவது கையில சுக்கிரமேட்டில் கண்டாக்க காமத்தினால் காதலினால் அந்த நோய், ரகசிய நோயின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ரகசிய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. மர்ம உறுப்பில் மர்மஸ்தானத்தில் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு ஜீரோ, அதாவது ஒரு வட்டக்குறி கண்டால் ஆபத்தான விஷயம்தான். வட்டக்குறி இந்த கருப்பு புள்ளி போலவே கொஞ்சம் பெருசா இருக்கும், பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு, செக்ஸுவல் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கை. அதே மாதிரி தீவு இந்த கையில கண்டா, சுக்கிரமேட்டில் தீவு கண்டாக்க நல்ல சந்தர்ப்பம் வரும், அதை நழுவ விட்டதுக்கு நழுவ விட்டுருப்பாங்க, நழுவ விட்டுருவாங்க, விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த அது எச்சரிக்கையா இருக்கணும். அது மாதிரி கண்டாக்க எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி இந்த பெருக்கல் குறி இருக்கு பாத்தீங்களா, இந்த பெருக்கல் குறி கண்டாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது காதலில் காமத்தில் இந்த சுக்கிர மேடுனாவே ஆசை, ஆசையில் ஆசையில் சிக்கல் வரும், ஆசையில் துன்பம் வரும். அளவுக்கு அதிகமாகும் போது, அளவோடு இருந்தால் பிரச்சனை இல்லை, அளவுக்கு அதிகமாகும் போது செக்ஸுவல் பிரச்சனை, இந்த மாதிரி காதல்னால் நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம சுக்கிர மேட்டை பாருங்க, சுக்கிர மேட்டில் இந்த குறியை தவிர திரிசூலமோ இல்லை சங்கு சக்கரமோ இல்லை வேற குறிகள் அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால் நல்ல விஷயம் தான். நல்லா புரிஞ்சுங்க, இதெல்லாம் அடிக்கடி காணக்கூடிய குறிகள். இந்த சுக்கிரமேட்டில் நிறைய காணப்படக்கூடிய குறின்னா அந்த வளைகுறி தான் சார். வளைகுறி இருந்தால் ஆசை தீரவே தீராது. ஆசை தீராத ஒரு இன்ப நோய் அப்படிங்கிறோம்ல, இதுவும் ஒரு ஒரு விதமான ஒரு தவறு தான். எல்லாமே இந்த சுக்கிரமேட்டில் என்ன குறி கண்டாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சுக்கிரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னா அளவோடு இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அளவுக்கு அதிகமாக போயிருச்சுன்னா கிரைம் நடப்பதற்கு, தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு, பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் சுக்கிரமேடு நல்லா இருந்தாவே அழகாக இருப்பாங்க, நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க, சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சுக்கிரமேடு நல்லா இருந்து வளைகுறி இருந்துச்சுன்னா நான் சந்தோஷமாக இருக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே தான். நான் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காண்டி என்ன வேணாலும் செய்வேன், எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த சுக்கிரமேடு அதிகமாக இருக்கும். அதுக்காண்டி எல்லாருமே அப்படி இருக்கிறது இல்லை. அந்த சுக்கிரன் அளவுக்கு அதிகமாக இருந்து வளைகுறியும் இருந்தால் அந்த எண்ணம் தோன்றும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அந்த புத்தி வந்து திருத்திடும். புத்தி ரேகையும் சரியில்லை, புத்தி ரேகையும் சின்னதாக இருக்குதுன்னா அந்த ஆசை வந்து அந்த ஆசை எப்பயுமே இருக்கும். ஆசை மட்டும்தான், ஆசைக்காக வேண்டி வாழ்வார்கள், சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக வாழ்வார்கள். ஆகையால் நேயர்களே, நம்மளுடைய சுக்கிரமேட்டை பாருங்க. சுக்கிரமேட்டில் ஏதாவது குறி இருந்தால் எச்சரிக்கையா இருங்க. சுக்கிரமேட்டில் வளைகுறி இருந்து அளவுக்கு அதிகமான மேடும் உப்பலா இருந்து இந்த சுக்கிர மேட்டில் வளைகுறி இருந்துருச்சுன்னா உங்களுக்கு ஆசை தனியாது, இன்பம் தனியாது, காதல் தனியாது. சரிங்களா? தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடியது சுக்கிர பகவான் தான். நம்மளுடைய இனப்பெருக்கம், இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் இனப்பெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடியவர், அதற்காக வேண்டிய உருவெடுத்தவர் சுக்கிர பகவான் தான். ஆசை பொருள் மேல், பொன் மேல். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, பொன் பொருள் சொத்து சுகத்து மேல ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கும் சுக்கிரன் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. உடனே ஒன்னே ஒன்று எதிர்பாலினத்து மேல தான் ஆசை இருக்குன்னு கிடையாது. இந்த சுக்கிர மேடு அதிகமாக இருந்தாவே பொருள் வேண்டும், வண்டி வேண்டும், கிராண்டாக நல்ல பெரிய வீடு கட்டணும், சொத்து சுகம் வாங்கணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்களே சுக்கிர ஆதிக்கம் உள்ளவர்கள் தான். அதே மாதிரி மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களும் சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள் தான். நல்ல இரக்கம், தயை குணம், ஒரு தாய்மை உள்ளம் படைத்தவர்களும் இந்த சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள் தான். சுக்கிரனும் சந்திரனும் அதிகமாக இருந்து சுக்கிரமேட்டில் வளைகுறி இருந்துச்சுன்னா கண்ணு முன்னு தெரியாம ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை அதிகமாகும் போது தான் பிரச்சனை. ஆசை அளவோடு இருந்தால் வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மாடு, அந்த மிருகங்கள் வளர்ப்பது, இதெல்லாம் வந்து ஈடுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அளவுக்கு அதிகமாக மேடு வரும்போது, இந்த புத்தி ரேகையும் சரியில்லாத போது, இந்த வளைகுறி இருக்கும் பொழுது தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.